Hi friends, good morning. Today மகாபலிபுரத்தில் வாங்கின திங்ஸ் எல்லாம் வச்சு என்னெல்லாம் செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மகாபலிபுரத்தில் பறித்தோம் பார்த்தீங்களா பழம், கல்லிப் பழமாங்க அது, கல்லிப் பழம்.
ம்
அந்த பழத்தை இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறோம். அது குழந்தைங்க கையில் முள்ளெல்லாம் குத்திக்கிட்டுனா அது கடுக்கும் அப்படின்ட்டு சேஃபாக கொண்டு வந்தோம்ல, அதுதான் இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம்.
பாப்பா அந்த
இந்த பழம் இதுக்கு முன்னாடி நாங்கள் நான் சாப்பிட்டதில்ல, அவங்க அப்பா சாப்பிட்ருக்காங்க, ரிஷா சாப்பிட்ரு சாப்பிட்டதில்ல, ரியாவும் சாப்பிட்டதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. இப்போ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்ட்டு. அது சேஃபாக கட் பண்ணணுமா, அதில் நிறைய முள் முட்கள்லாம் இருக்காம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன், உள்ளே ரெட்டிஷாக. எங்கள் ஊர் சைடு நிறைய கிடைக்குமா, அவங்க அப்பா நிறைய சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. இன்றைக்கி தான் அது பார்க்குறோம். நீங்களும் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு. இப்போ தான் சாப்பிட்டு பார்க்குறோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம் பாப்பா சாப்பிட்றியா? ம்
ரியா சாப்பிட்றாங்க.
துணி கொடுமா. நல்லா இல்லையா?
இனிப்பாக இருக்கா?
அந்த அளவு ரெண்டாக பிரித்து ரெண்டு தான் அப்படின்னா.
ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெக்னென்ட் ஆவாங்களாம் கண் கண்டிப்பாக. நல்லா இருக்கா பாப்பா?
ம்
சூப்பராக இருக்கா?
செம்ம டேஸ்ட்.
ம்.
இங்கே காட்டு.
அதில் முட்கள் இருக்கும், அதனால சேஃபாக கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா உட்காந்து கட் பண்ணி தராங்க. இல்லைன்னா நேற்றே அதை ஓப்பன் பண்ணிகிட்டு இருப்போம். எப்படி இருக்குங்க?
அம்மாக்கு அம்மாக்கு கடிக்கவே முடியல.
ம் செம்ம டேஸ்ட் தான்.
ம்.
ம்.
ஓகே,
சப்பாத்தி கல்லி பழத்தில் லிப்ஸ்டிக் கூட வைக்கலான்ட்டு இப்போ தான் தெரியுது. உண்மையான லிப்ஸ்டிக்லாம் வேஸ்ட்டுங்க, இதெல்லாம் பரவாயில்ல, ஆரோக்கியமாக இருக்கும் போலயே.
நீ காட்டு. ஆ.
Hi friends, good morning. இன்னைக்கு வந்து நான் நேற்று வந்து நாங்கள் மொபாயில் விளையாட்டுக்கு போயிருந்தோம்ல, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந் அங்கே போன அந்த போன இடத்துல இப்போ நான் அங்கே போன இடத்துல நாங்கள் இதெல்லாம் வாங்கினோம். இன்னும் ரியா கையில் இருக்குது, எல்லாமே வாங்கியிருக்கோம். இப்போ நாங்கள் இதை போட்டு ஒரு கேம் விளையாண்டு காமிக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் யாரு ரியா, இதில் யாரு ரிஷான் கண்டுபிடிங்க. எனக்கே பயமாக இருக்கு பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்கு? ஐயையோ சிங்கம் வருது, புலி வருது, வரணும். ஐயோ ஐயையோ சிங்கம் புலி வருது, ஐயோ குட்டி சிங்கம் வருது, ஐயோ சிங்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ், பயமா இருக்கு. ஆ இப்போ பால் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பபுள்ஸ் ஊத போறீங்களா? ஆ சரி ஊதுங்க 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 பாப்போம். என்னமோ பிளான் பண்ணுது சிங்கமும் புலியும். என்ன பிளான் பண்றாங்கன்னு தெரியலையே. அக்காவும் தங்கச்சியும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க புலி வேஷத்துல.
இங்க வரியா? அக்கா புடி.
ம்
நீ போனியா?
பால் என்ன பண்ணுது புலியும் சிங்கமும்? பால் விளையாடுறீங்களா? புலி தேடுது பாலை. ஐயோ தெரியல சிங்கத்துக்கு பால் எங்க இருக்குன்னு தெரியலையா? ஐயோ என்ன ஸ்டைல் பாருங்களேன் பண்ற ஆட்டத்தை.
நம்ம இங்க உட்காந்து இல்லைன்னா முக்கு நைட்டு. ஆமா, அப்பதான் சூப்பரா வரும். ஆ, இது பண்ணிட்டு
காத்துல காமியா, காமி. சூப்பர்.
இது வந்து
ஏ காத்துல எப்படி வருதுல, நல்லா அழகா.
எல்லாம் இப்படி முடிச்சுட்டே இருக்கணும், அப்பதான் சூப்பரா வரும்.
ஆ
சரியா வலிட்டு பண்ணா
ஏன் இது என்னது குக்கரு, ஹாட் பாக்ஸு நேற்று வாங்கிட்டு வந்திருந்தா?
இதா அது அது இது எல்லாம் நாங்க தான் வாங்கிட்டு இருந்தது.
ஆ என்ன பாப்பா ஜூஸ் ரெடி ஆயிட்டா?
இல்லம்மா,
ஏன் என்ன போடுறீங்க? என்ன ஜூஸு? சரி, இதில் என்ன இருக்கு?
இதுல
இந்த கூடைங்கள்ல காய்கறிங்க இருக்கோ?
இல்ல
ஆ
இல்ல மண்ணு போட்டு சாப்பாடு
ஆ சாப்பாடு செய்கிறீங்களா? குக்கரா அது ஸ்டவ்வில்? அது ஹாட் பாக்ஸில் என்ன இருக்குது?
சாப்பாடு.
ஓ, சாப்பாடெலாம் இருக்கா? சரி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட.
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கொஞ்சம் பொருள் வாங்கணும்ல, அதோட இந்த திங்ஸும் வாங்கினாங்கன்னு நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதில் வாங்கி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். சாப்பாடு ஆக்குறேன், சமையல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது என்ன கப்பில் ரெடி ஆகிட்டுருக்கு? புட்டா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்காக நன்றி. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.